முன்னொரு காலத்தில் ஒரு அழகிய கிராமத்தில் முத்து என்ற இளைஞன் இருந்தான். முத்துவுக்கு பிறவியிலேயே கூன்முதுகு. அவன் சிறு வயதிலேயே தாய் தந்தையரை இழந்தவன். அவர்கள் விட்டு சென்ற சிறு வீட்டில் வசித்து பச்சி, போண்டா, வடை போன்ற தின்பண்டங்களை தயாரித்து தள்ளுவண்டியில் வைத்து ஊர் தெருக்களில் விற்று வாழ்ந்து வந்தான். அவனது பக்கத்து வீட்டை வியாபாரத்தில் நொடிந்து போன செழியன் என்பவன் வாங்கி அதில் குடியேறினான். அவனுக்கு இந்திராணி, சந்திரவதி என்று இரு புதல்விகள். இந்திராணி செழியனின் முதல் மனைவியின் மகள். முதல் மனைவி இறந்த பின் செழியன் பார்வதியை மணந்து கொண்டான். பார்வதியின் மகள் தான் சந்திரவதி. இந்திராணி அழகியவள். அவளது குரல் இனிமையானது. முத்து தன் வீட்டின் பின்புறம் தின்பண்டங்களை தயாரிக்கும் போது இந்திராணி தன் வீட்டு கொல்லையில் பூச்செடிகளுக்கு நீர் ஊற்றுவதையும் பாடுவதையும் கண்டு மகிழ்ந்து வந்தான். அவன் மனதில், நான் இவளை மணக்க விரும்புகிறேன், ஆனால் நான் கூணன் என்பதால் யாரும் தங்கள் பெண்ணை எனக்கு தரமாட்டார்களே, செழியன் மட்டும் இந்திராணியை எனக்கு மணம் செய்து தருவானா என்று எண்ணினான். இதை பற்றி செழியனிடம் எப்படி பேசுவது என்று யோசித்தான். ஆனால் அவனுக்கு வழி தெரியவில்லை. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் நீங்க லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு நாள் செழியனே முத்துவிடம், முத்து, எனக்கு வயதாகிவிட்டது. என் இரு மகள்களுக்கும் எப்போது திருமணம் செய்வேன் என்று கவலைப்படுகிறேன். குறிப்பாக இந்திராணியை பற்றி எனக்கு அதிக கவலை. நான் இறந்தால் பார்வதி அவளை கவனிக்க மாட்டாள். எனவே நான் உயிருடன் இருக்கும் போதே ஒரு நொண்டியையோ முடவனையோ பார்த்து இந்திராணிக்கு திருமணம் செய்து வைக்க நினைக்கிறேன். ஏன் உனக்கே இந்திராணியை மணம் செய்து தரலாமா? உனக்கு சம்மதமா என்று கேட்டான். முத்துவும், எனக்கு முழு சம்மதம். ஆனால் முதலில் இந்திராணியின் சம்மதத்தையும் உங்கள் மனைவியின் அபிப்பிராயத்தையும் கேட்டு என்னிடம் கூறுங்கள் என்றான். அன்று இரவு செழியன் தன் மனைவி பார்வதியிடம் இந்திராணியை முத்துவுக்கு மணம் செய்து தரலாம் என்று கூறினான். பார்வதி, இப்போது படுத்துக் கொள்ளுங்கள், நாளை காலை பேசலாம். திருமணம் போன்றவற்றை ஒரு நொடியில் முடிவு செய்ய முடியாது. எல்லாம் நன்கு யோசித்து செய்ய வேண்டும். உங்களுக்கு இந்திராணி மட்டுமல்ல, சந்திரவதியும் மகளாக இருக்கிறாள் என்பதை நினைவில் வைத்திருங்கள். இரு பெண்களின் திருமணத்தையும் பற்றி நாளை சாவகாசமாக பேசலாம் என்றாள். ஆனால் மறுநாள் காலை செழியன் உயிருடன் இல்லை. செழியனின் மரணத்திற்கு இரு மாதங்களுக்கு பிறகு முத்து பார்வதியை சந்தித்து, செழியன் இறப்பதற்கு முன் இந்திராணியை எனக்கு மணம் செய்து தருவதாக கூறினார். அதை உங்களிடம் கூறுவதாகவும் சொன்னார். அவர் உங்களிடம் கூறியிருப்பார் என்று நினைக்கிறேன். திருமணத்தை எப்போது நடத்தலாம் என்று கேட்டான். பார்வதிக்கோ தன் மகள் சந்திரவதியின் திருமணம் பற்றிய கவலையே மேலோங்கி இருந்தது. சந்திரவதி அழகில்லாதவள். அவளது குரல் கரகரப்பாக இருந்தது. எனவே இந்திராணியை ஒரு பணக்கார வயோதிகனுக்கு மணம் செய்து பணம் பெற்று அதை கொண்டு சந்திரவதியின் திருமணத்தை நடத்த எண்ணினாள். ஆகவே முத்துவை தட்டி கழிக்க, முத்து, என் கணவர் சந்திரவதியின் திருமணத்தையும் உன் திருமணத்துடன் சேர்த்து நடத்துவதாக கூறினார். இந்திராணி தன் திருமணம் நடக்க வேண்டி தினமும் அம்பாளை அரளி பூக்களால் பூசித்து வருகிறாள். அவளது பூசைக்கு செழியன் விடியற்காலையில் காட்டுக்கு சென்று அரளி பூக்களை பறித்து வருவார். அந்த மலர்கள் விசேஷமானவை, பொன்னிறத்தில் நள்ளிரவில் மலர்பவை. இந்திராணியின் வேண்டுதல் முடிய இன்னும் பத்து நாட்கள் உள்ளன. நீ தினமும் காட்டிற்கு சென்று அந்த மலர்களை பறித்து இந்திராணிக்கு கொடுக்கிறாயா என்று கேட்டாள். முத்துவுக்கு பார்வதி ஏதோ சூழ்ச்சி செய்கிறாள் என்பது புரிந்தது. அவள் தன்னை இரவில் காட்டுக்கு அனுப்பி ஏதேனும் கொடிய மிருகத்திற்கு இரையாக்க விரும்புகிறாள் என்று சந்தேகித்தான். ஆனாலும் இந்திராணியின் நலனுக்காக பார்வதி கூறியபடியே நடக்க முடிவு செய்து சம்மதித்தான். அன்று இரவே காட்டிற்கு சென்றான். பார்வதி அரளிச்செடி ஒரு பாழடைந்த கோயில் அருகே இருப்பதாக கூறியிருந்ததால் அந்த கோவிலை தேடினான். இறுதியில் கோவிலையும் அதன் அருகே உள்ள அரளிச்செடியையும் கண்டுபிடித்தான். அங்கு சென்று அரளி பூக்களை பறித்து தன் மேல் துண்டில் மூட்டையாக கட்டினான். சற்று தொலைவு சென்றபோது ஒரு மரத்தின் பின்னால் இருந்து யாரோ பலமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது. நண்பர்களே, கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திர சொல்லை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். முத்து ஆச்சரியப்பட்டு மரத்தின் பின்னால் சென்று பார்த்தான். அங்கு ஒரு பாறையில் குட்டி பிசாசு ஒன்று தலைவிரி கோலமாக உட்கார்ந்திருந்தது. அவனை கண்டதும் அது பலமாக கத்தியது. முத்து பயப்படாமல், நான் மந்திர சக்தியால் பிசாசுகளை அடக்கி அவை வசிக்கும் இடத்திற்கு அனுப்புவேன், இதை தெரிந்து கொள் என்றான். குட்டி பிசாசு, நான் வழி தவறி இங்கு வந்துவிட்டேன். நான் உன் ஊர் மயானத்தில் வசிக்கும் பிசாசு. என்னை கொண்டு போய் அங்கு விட்டுவிடு. எனக்கு கால் வலிக்கிறது, நீ என்னை சுமந்து செல்ல வேண்டும் என்றது. முத்து, சரி, இந்த மலர் மூட்டையை வாங்கி என் முதுகில் ஏறி உட்கார், உன்னை சுமந்து செல்கிறேன் என்றான். பிசாசு மூட்டையை வாங்கி முத்துவின் கூன் முதுகில் ஏறி உட்கார்ந்தது. முத்து அதை சுமந்து நடந்தான். அப்போது ஒரு மரத்தடியில் சில திருடர்கள் தாங்கள் திருடிய பணத்தை பங்கு பிரித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் முத்துவின் முதுகில் பிசாசு அமர்ந்து வருவதைக் கண்டு பயந்து பணத்தையும் பைகளையும் விட்டுவிட்டு ஓடிவிட்டனர். முத்து அவர்கள் விட்டு சென்ற பணத்தை ஒரு பையில் எடுத்து தன் ஊரின் எல்லையை அடைந்தான். அங்கு மயானத்தில் குட்டி பிசாசை இறக்கிவிட பெரிய பிசாசுகள் ஓடி வந்து, ஓ வந்துவிட்டாயா, உன்னை காணாமல் கவலைப்பட்டோம், இவன்தான் உன்னை கொண்டு வந்தவனா, சபாஸ் என்று கூறி முத்துவின் முதுகில் தட்டின. உடனே அவனது கூன் முதுகு நேராகிவிட்டது. பிசாசுகள், இது நீ செய்த உதவிக்கு பரிசு என்று கூறி அவனை ஊருக்கு செல்ல அனுமதித்தன. முத்து பணப்பையுடன் தன் வீட்டை அடைந்தான். பணப்பையை வைத்துவிட்டு நிமிர்ந்த போது பிசாசிடம் கொடுத்த மலர் மூட்டை பற்றி நினைவு வந்தது. மயானத்திற்கு சென்று பார்க்கலாம் என்று எண்ணிய போது குட்டி பிசாசு அவன் வீட்டிற்கு வந்தது. அதன் கையில் மலர் மூட்டை இருந்தது. நீ இதை என்னிடம் விட்டுவிட்டு வந்து விட்டாய் என்று அதை கொடுத்தது. முத்து, நல்ல வேளை, அவசரத்தில் இதை உன்னிடம் விட்டுவிட்டேன். இப்போதுதான் இது பற்றி நினைவுக்கு வந்தது. உன் இடத்திற்கு வரலாம் என்று நினைத்தேன். நீயே இதை எடுத்து வந்து விட்டாய், மிக்க நன்றி என்றான். அப்போது ஒரு தட்டில் பஜ்ஜியையும் போண்டாவும் இருப்பதைக் கண்ட குட்டி பிசாசு, இவை என்ன என்று கேட்டது. முத்து வேடிக்கையாக பஜ்ஜியை காட்டி, இது இந்திராணி என்றும் போண்டாவை காட்டி இது சந்திரவதி என்றும் கூறினான். அப்போது பார்வதி முத்து வீட்டிற்கு வந்தது. அவன் யாருடன் பேசுகிறான் என்று பார்க்க வந்தாள். அங்கு பிசாசை பார்த்து பயந்து நின்றாள். குட்டி பிசாசு, ஓ, இந்திராணியும் சந்திரவதியுமா? எனக்கு சந்திரவதி பிடித்திருக்கிறது, விழுங்கட்டுமா என்று கேட்டது. முத்து பார்வதியின் காதில் விழும்படி உரக்க, தாராளமாக விலங்கு, எனக்கு சந்திரவதி வேண்டாம், இந்திராணி தான் வேண்டும் என்றான். இதை கேட்ட பார்வதி, ஐயோ பிசாசு என் சந்திரவதியை விளங்கி விடுமோ? இப்போதே சந்திரவதியை அழைத்து இந்த ஊரை விட்டு ஓடிவிடுகிறேன். இந்திராணி இப்படி போனால் எனக்கென்ன? சந்திரவதி கிடைக்காவிட்டால் பிசாசு இந்திராணியை விழுங்கிவிடும் என்று எண்ணி உடனே சந்திரவதியை அழைத்து ஊரை விட்டு ஓடிவிட்டாள். தன் யுக்தி பலித்ததை உணர்ந்த முத்து பிசாசுக்கு பல போண்டாக்களை கொடுத்தான். அதை மகிழ்ச்சியுடன் தின்றுவிட்டு பிசாசு சென்றுவிட்டது. பின்னர் முத்து தனியாக இருந்த இந்திராணியிடம் சென்று பிசாசு செய்த உதவியை கூறி, உன் சித்தி சந்திரவதியுடன் எங்கோ ஓடிவிட்டால் பிசாசு தன் மகளை விழுங்கிவிடும் என்று பயந்துதான் காரணம். இப்போது நான் கூன் இல்லை, என்னிடம் பணம் நிறைய உள்ளது. உன் தந்தை விரும்பியபடி உன்னை மணக்கிறேன், என்னை மணக்க விருப்பமா என்று கேட்டான். இந்திராணி வெட்கத்துடன் ஆம் என்றாள். நண்பர்களே, இன்னொரு சூப்பரான கதையை பார்க்கலாம். பழங்காலத்தில் கரடு முரடான காட்டுக்கருகே சந்திரபுரி என்ற அழகிய ஊர் இருந்தது. அங்கே வாழ்ந்தார் கைலாச வைத்தியர். அவர் கைராசிக்காரராய் கருணை மனம் படைத்தவராய் இருந்தார். நோயாளிகள் அவரிடம் வந்தால் புன்னகையுடன் பரிசோதித்து மருந்து கொடுத்து பணக்காரர்களிடம் காசு வாங்கினார். ஆனால் ஏழைகளுக்கு, ஐயோ கவலைப்படாதீர், இலவசமாகவே உங்களை குணப்படுத்துகிறேன் என்று மருந்தும் மனதார ஆறுதலும் அளித்தார். அவரது மனைவி புவனா அழகிதான், ஆனால் பொறாமை மனம் கொண்டவள். என்னையா இது, நாள் முழுக்க உழைத்து பணத்தை ஏழைகளுக்கு இலவசமாக வாரி வழங்குகிறீர்கள், எனக்கு பட்டுப்புடவை, தங்க நகை, வீடு, நிறைய சுகம் வேண்டும் என்று புலம்பினாள். கைலாசர் பதிலுக்கு, புவனா, நோயாளியின் புன்னகையே என் செல்வம் என்று சிரித்தார். அவள் முகத்தை சுளித்து பகல் கனவு என்று முணுமுணுத்தாள். ஒரு நாள் ஒரு நள்ளிரவு நிலவு மங்கலாக ஒளிர கைலாசரும் புவனாவும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். திடீரென டொக் டொக் என்று கதவு தட்டும் சத்தம். புவனா எரிச்சலுடன் எழுந்து, இதென்ன தொல்லை இந்த நேரத்தில் என்று புலம்பியபடி கதவை திறந்தாள். கைலாசரும் பின்னால் வந்தார். கதவு திறந்ததும் ஓர் அசுர பெரும் ராட்சசன், பயங்கர முகம், கரடு முரடு உடல், கண்கள் தீயென எரிய நின்று கொண்டிருந்தான். புவனா ஐயோ என்று அலற கைலாசர் அவளை ஆறுதல் படுத்தினார். அமைதி புவனா, பயப்படாதே. ராட்சசன் வீட்டினுள் நுழைந்து பொத்தென்று தரையில் விழுந்தான். வைத்தியரே, எனக்கு கைகால் குடைச்சல், உடல் முழுவதும் எரிச்சல், நா வறண்டு போகிறது. உம்மை பற்றி காட்டில் கேள்விப்பட்டு வந்தேன், காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினான். கைலாசர் நிதானமாய் நாடியை பிடித்து பார்த்து, நோய் முற்றிவிட்டது, ஆனால் கவலை வேண்டாம், ஒரு மாதம் தினமும் வா, மருந்து கொடுக்கிறேன், குணமடைவாய், பணம் உன் இஷ்டம், கொடுத்தால் வாங்குகிறேன் என்றார். புவனா முகம் சுளித்து, ம் என்று உள்ளே போனாள். புவனாவின் பேராசை மற்றும் ராட்சசன் கோபம். மறுநாள் இரவு ராட்சசன் மீண்டும் வந்தான். புவனா அவனை பார்த்து, அண்ணா, வைத்தியத்துக்கு தினமும் நூறு தங்க காசுகள் கொடு, இன்று இல்லாவிட்டாலும் நாளை கொண்டு வா, வெறுங்கையுடன் வராதே என்றாள். ராட்சசன் கோபத்தில் கர்ஜித்தான். என்ன இது, அண்ணன் தம்பி என்று உறவு பாவித்து பணம் பறிக்கிறாயா? நான் காட்டில் பணம் பறிப்பவன், என்னிடம் காசு கேட்டால் அடித்து விழுங்கி விடுவேன், தெரிந்து கொள் என்று மிரட்டினான். புவனா பயந்து நடுங்க கைலாசர் அவனை அமைதிப்படுத்தி, கவலைப்படாதே ராட்சசா, உன் அமரமேக வியாதிக்கு மாத்திரைகள் கசாயம் கொடுக்கிறேன், விழுங்கி பருகி நாளை இரவு வா என்று அனுப்பினார். ராட்சசன் போனதும் புவனா கோபமாய், ஐயா, அவன் ராட்சசன் குகையில் தங்கம் நகை சேர்த்து வைத்திருப்பான், ஐயாயிரம் தங்க காசுகள் கேளுங்கள், ஏன் இப்படி அசாட்டாக இருக்கிறீர்கள் என்று கத்தினாள். கைலாசர் புன்னகையுடன், புவனா, நோயாளிக்கு சிகிச்சை என் கடமை, பணம் பறிப்பது வியாபாரம் அல்ல, தர்மம் செய் என்றார். புவனா வாயெடுத்து போனாள். இனி இவனிடம் பேசி பயனில்லை, அவன் குகையில் பணம் கண்டுபிடித்து எடுத்து வருகிறேன் என்று மனதில் தீர்மானித்தாள். பாவ பணமும் குணமும். மறுநாள் புவனா, ஐயா, பிறந்த ஊருக்கு போய் மூன்று நாட்களில் வருகிறேன் என்று பொய் சொல்லி காட்டு எல்லையில் பதுங்கினாள். அன்று இரவு ராட்சசன் மருந்து வாங்கி குகைக்கு திரும்ப புவனா ரகசியமாய் பின்தொடர்ந்தாள். குகையை கண்டுபிடித்து மறுநாள் இருட்டு வரை ஒளிந்திருந்தாள். ராட்சசன் மருந்துக்காக வெளியே சென்றதும் குகைக்குள் புகுந்து தங்க நகைகள், தங்க காசுகள் நிறைந்த பைகளை கண்டு மகிழ்ந்தாள். இதோ என் பட்டுப்புடவை, நகை என்று சிரித்தபடி பைகளை தூக்கி விடியும் வேளை வீட்டுக்கு வந்தாள். கைலாசர் கிணற்றங்கரையில் குளித்துக் கொண்டிருக்க புவனா பைகளை பரணியில் ஒளித்து களைப்பில் கட்டிலில் படுத்தாள். கைலாசர் உள்ளே வந்து, புவனா, எப்போது வந்தாய், உடலுக்கு என்ன என்று கேட்க அவள் கைகால் குடைச்சல், உடல் எரிச்சல், நா வறட்சி என்றாள். கைலாசர் திடுக்கிட்டு, அடடா, ராட்சசன் நோய் உன்னை பற்றியது. சரி, மருந்து குடிக்கிறேன், மூன்று நாட்களில் குணமடைவாய், நான் சமையல் பார்க்கிறேன் என்று மாத்திரை கசாயம் கொடுத்தார். அன்று இரவு ராட்சசன் வந்தான். கைலாசர் பரிசோதித்து, அற்புதம், உன் நோய் மறைந்து விட்டது, இனி மருந்து வேண்டாம் என்றார். ராட்சசன், வைத்தியரே, நான் காட்டை விட்டு போகிறேன், யாரோ என் குகையிலிருந்த தங்க நகையை திருடி விட்டனர், பணம் கொடுக்க முடியவில்லை, நோய் மறுபடி வந்தால் என்று கேட்டான். கைலாசர், பரவாயில்லை, மீண்டும் வா, மருந்து கொடுக்கிறேன் என்று அனுப்பினார். புவனா நடுங்கியபடி, ஐயா, அவன் நோய் என்னை பற்றியது, அவன் பாவ பணத்தை நான் திருடி பரணியில் வைத்தேன், தலையை சுற்றி எரியலாமா என்று அழுதாள். கைலாசர், கவலைப்படாதே, பைகளை ஊர் மணியக்காரரிடம் கொடுப்போம், அவர் நல்லவர், ஊர் நன்மைக்கு செலவு செய்வார், பாவ பணம் போனால் நீயும் குணமடைவாய் என்றார். புவனா சம்மதிக்க கைலாசர் பைகளை மணியக்காரரிடம் கொடுத்து ஊர் நலனுக்கு உபயோகிக்கவும் என்றார். பாவ பணம் வீட்டை விட்டதும் புவனாவின் நோய் மறைந்து அவள் குணமடைந்தாள். ஐயா, தர்மம் வெல்லும் என்று புன்னகைத்தாள். எனவே இக்கதையின் நீதி நமக்கு கற்பிப்பது இதுவே. யாரையும் ஏமாற்றி தவறான வழியில் பணம் அல்லது செல்வம் சேர்ப்பது நமக்கு தற்காலிக சுகத்தை தரலாம். ஆனால் பாவ பலன் நோயாக, துன்பமாக அல்லது வேறு விதமான தண்டனையாக நம்மை தாக்கும். தர்ம வழியில் நேர்மையாக உழைத்து சேர்க்கும் செல்வமே நமக்கு அமைதியையும் நலனையும் தரும். புவனா கற்ற பாடம் நமக்கு வழிகாட்டட்டும். பாவ பணத்தை விட்டொழித்து தர்மத்தை தழுவுவோம். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்த அந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.